இதுக்கு வெளில எண்ணூருக்கு அண்ணண்ட என்ன ஸ்டேஷன் இருக்குன்னே திமுகவுக்கு தெரியாது. ஆக அந்த மாதிரியாக இருக்கிற மாநில கட்சிகள், கிணற்று தவளைகள் எத்தனையோ சேர்ந்து தான் இன்றைக்கி புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மைண்டு செட்டே ஆன்டி தலித். பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதமானவர்கள் திராவிட இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள். ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் அரெஸ்டே பண்ணலை. இந்த துப்புக்கெட்ட அரசாங்கம் பதவி விலகணுங்கிறேன் நான். நீங்கள் முருகன் அவர்களை டிஆர் பாலு பேசுகிறாரே, இவர்களுடைய முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக இருக்க அருகதையானவரா? தமிழகத்தில் இருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்களை வைத்து பாலு போகிற இடமெல்லாம் மறிச்சா என்ன பண்ணுவார் பாலு?
ராமராஜ்யம் இல்ல, ராமசாமி ராஜ்யம். இந்த ராமசாமி ராஜ்யத்தை நாங்க வந்து இந்தியா முழுக்க பரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், இந்த குருடா ராஜபார்வை பார்க்குறது, பெண்களை போகப் பொருளாக விலைக்கு வாங்குகின்றவர்களாக அது ஈவேராவோ அண்ணாதுரையோ கருணாநிதியோ இருந்திருக்காங்கன்னு பல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அவங்க அப்போ பெண்ணுரிமைக்காக உள்ளவங்களா? இந்த போலிகளை தோலுரித்து காட்டாமல் பாரதிய ஜனதா கட்சி விடாது. நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவா கிரிப்டோவா அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த நாலு மாவடி கோவிலெல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொல்கிற மோகன் சி லாசரஸை அவர் போடுற கோஷத்தை தானே நம்ம அறநிலைத்துறை மந்திரி போடுறார். Is unfit to be Hindu சமய அறநிலைத்துறை. இயேசுநாதர் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை பாவிகள்னு தானே அழைக்கிறாங்க. ஆனால் ஹிந்து கோவிலில் எங்கேயாவது நம்ம ஹிந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் பாவிகளே இல்லை காஃபீர் அந்த மாதிரி சொல்கிறோமா? இல்லை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் h raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னும் தேர்தல் நடைபெறதுக்கு சில நாட்கள் தான் இருக்கு. பாஜகவோட கூட்டணியில வரப்போற கட்சி யாரு சார்?
அதாவது பல பேர் விருப்பம் தெரிவித்திருக்கிறாங்க. ஒரு சிலர் அவர்கள் என்ன விருப்பங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கூட்டணியை பற்றி அறிவிக்கின்ற அதிகாரம் பார்லிமெண்ட் போர்டுக்கு தான். அதனால் இங்கே யார் யாரெல்லாம் நம்ம அணுகியிருக்காங்க அது பற்றிய விவரங்கள் நம்ம பார்லிமெண்ட் போர்டுக்கு தெரியப்படுத்தி அவங்க வந்து பேச்சுவார்த்தையில் யாருக்கு எவ்வளோ தொகுதிங்கிறத முடிவு செஞ்சு அறிவிக்கிற வரை நாம் இடையில அறிவிக்க முடியாது. அதனால் நிச்சயமாக எப்படி 2014 இந்த ரெண்டு பெரிய கட்சிகள், மாநில கட்சிகள், அவங்க இல்லாமல் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 20% வாக்குகளை பெற்றோம். இப்போ இன்றைக்கி 14 இருந்ததை போல் பல மடங்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்கு. ஏன்னா 14 மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பெரும்பான்மை பெறுவாரா, இல்லைன்னா ஜெயலலிதாட்ட கேட்கணுமா, மமதாட்ட கேட்கணுமா, இல்லை மாயாவதிட்ட கேட்கணுமா, இப்படியெல்லாம் ஒரு டிபேட் போய் கொண்டு இருந்த காலகட்டம். இன்றைக்கி அப்படி இல்லை. அடுத்தது மீண்டும் மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக மாண்புமிகு பிரதமர் மோடி தான் வருவார் அப்படின்னு. இது என்ன உங்களுக்கு உத்தரவாதம்னா, நம்ம புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்கிற தலைவர்களே இதுக்கு உத்தரவாதம். ஏன்னா 4 நாள் முன்னாடி மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியால் 40 சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. இப்போ 52 என்னவோ இருக்குது காங்கிரஸ், அபவ் 50. அப்போ அது இந்த அளவு கூட காங்கிரஸ் ஜெயிக்காது அப்படின்னா யார் ஜெயிப்பாங்க? ஏன்னா மீதி எல்லாமே மாநில கட்சிகள். இந்த திரிணாமுல் காங்கிரஸ் பெங்காலை சேர்ந்தது, திமுக தமிழ்நாட்டை சேர்ந்தது. இதுக்கு வெளில 800 கன்னட என்ன ஸ்டேஷன் இருக்குன்னே திமுகவுக்கு தெரியாது. ஆக அந்த மாதிரியாக இருக்கிற மாநில கட்சிகள், கிணற்று தவளைகள் எத்தனையோ சேர்ந்து தான் இன்றைக்கி புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. அதில் இருக்கிறவங்களே தெளிவாக இருக்காங்க. அதனால் அவங்க வரமாட்டோம் நாங்கள் அப்படின்னு.
இப்போ ஒரு சைட்ல என்ன சொல்லப்படுதுன்னா, பாஜகவுக்கு வந்து போன எலெக்ஷன்ல 2019 நடந்த தேர்தலில் எந்த ஒரு எம்பியுமே இங்க இல்லை, அதனால பாஜகல ஒரு எம்பி கிடைச்சாலுமே அது ரொம்ப பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்லப்படும் போது, ஆனா பாஜகவினர் சைட்ல வந்து நாங்க வந்து 2 இலக்குல வந்து எம்பிக்கள் நாங்க கொடுப்போன்ற ஒரு தைரியத்துல இருக்காங்க தமிழ்நாட்டுல மட்டுமே. அப்படி இருக்கும்போது பாஜக வந்து எம்பிக்களோட எண்ணிக்கையில கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, இல்ல வந்து ஓட் பர்சன்டேஜ்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க?
ரெண்டும் தானே. ஓட்டு பர்சன்டேஜ் கூடுனா எம்பி எண்ணிக்கை கூடும்.
ஆமா.
என்ன வந்து எம்பி எண்ணிக்கை கூடுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு பர்சன்டேஜ் கூடியிருக்கும். நம்ம ஸ்ட்ராங் ஹோல்ஸில் நாம் சீட்டும் மற்ற இடங்களில் பரவலாக வாக்குகளும் வருங்கிற நம்பிக்கை இருக்குது. காரணம் ஒன்று, எல்லாரும் ஒத்துக்கிறது, பிஜேபி மட்டும்தான் தமிழ்நாட்டில் வளர்கின்ற அரசியல் சக்தி. மீதி கட்சிகள் ஒன்று ஸ்டாக்னன்ட், தேக்க நிலையில் இருக்குது, இல்லை குறைந்து கொண்டு இருக்குது. திராவிட முன்னேற்றக் கழகம் 2-3 பிரச்சனைகள் அடிப்படையில் பார்த்தா, ஒன்று சென்னை வெள்ளம், ரெண்டாவது தென் மாவட்டங்கள் வெள்ளம், இதை அதால் நிர்வகிக்க முடியலை. ரெண்டாவது தலித் மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் இன்னைக்கு இந்தியாவிலேயே எங்கே நடக்குதுன்னா தமிழ்நாட்டில். ஏன்னா அது வேங்க வயலாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், நான்குநேரியாக இருக்கலாம். எந்த இடத்துலையும் குற்றம் புரிந்தவர்கள் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. அதனால் அவ்வளோ மோசமாக இருக்கிறதுனால சமுதாயத்தில் இருக்கின்ற அடித்தட்டு மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு எதிர் மனநிலை கொண்டு இருக்காங்க. அதனால் டிஎம்கே வந்து சரிவை சந்தித்து கொண்டு இருக்கிறது. மற்ற கட்சிகள் எய்தர் ஸ்டாக்னன்ட் ஆர் கண்டினியூயிங் ஸ்லைடு அது இருக்குது. ஸோ பிஜேபி தான் வளரும் சக்தி. ஸோ அது மொத்தம் எவ்வளவு, அதாவது நமக்கு டைரக்ஷன் தெரியுது, மேக்னிடியூட் எவ்வளவுங்கிறது எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தான் தெரியும்.
வந்தாதான் தெரியும். இப்போ இந்த தேர்தலுடைய அந்த கூட்டணி அந்த ஒருங்கிணைப்புல வந்து நீங்களும் ஒரு தலைவரா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து எந்த மாதிரியான முன்னெடுப்புகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு?
நான் வந்து 1993க்கு அப்புறம், அது 96 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவராக தொடர்ந்து இருந்து வர்றேன்.
ம்.
21ல் கூட மாநில தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவுக்கு தலைவராக இருந்திருக்கேன்.
ம்.
அதனால் இப்போ நம்முடைய குழுவினுடைய பணி எதெல்லாம் மத்திய அரசு செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கோ அது பற்றி அப்படின்னு சொன்னால், ஒன்று சென்ட்ரல் லிஸ்ட்டு, இல்லை கன்கரண்ட் லிஸ்ட்.
ம்.
இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்லேயும் நம்ம வந்து சட்டம் இயற்ற முடியும்.
ம்.
ஆகவே இந்த ரெண்டு பிரச்சனைகள் குறித்து இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த குழுவானது தன்னுடைய கூட்டங்களை பல்வேறு இடங்களில் நடத்தும். அதன் மூலம் மக்களுடைய சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், இப்போ விவசாயம் குறித்துன்னு சொன்னால் ஃபார்மர்ஸ் அசோசியேஷன், போனதற்கு கிட்டத்தட்ட ஒரு 40 விவசாய சங்கங்கள், அவர்களை சந்தித்து கருத்து கேட்டு நம்ம அறிக்கை தயாரித்தோம்.
ம். ம்.
அந்த மாதிரியாக ட்ரேட் அசோசியேஷன்ஸு, இண்டஸ்ட்ரியல் ஆர்கனைசேஷன்ஸ், விவசாய சங்கங்கள், இதுகளை கான்டாக்ட் பண்ணி அவர்களுடைய கருத்துக்களை இன்புட்ஸ் கேட்டு, ஏன்னா இப்போ ஆல் இண்டியா லெவல்லே நியூ ஓட்டர்ஸு, புதிய வாக்காளர்கள்ட்ட பேசும்பொழுது மாண்புமிகு பிரதமர் நீங்கள் நம்ம ஆப்லேயே உங்களுடைய கருத்துக்களை சொல்லலான்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதனால் பிஜேபி நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம விஷன் டாக்குமெண்ட்டை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுடைய கருத்து கேட்போம். அது மாதிரி இங்கே செய்யப்படும்.
இப்போ கூட்டணி ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில நிறுத்தப்பட போறாங்க அப்படின்றதுல அந்த தொகுதியிலேயே ஒரு 2-3 வேட்பாளர்கள் வந்து யாரை நிறுத்தலாம் அப்படின்றது எல்லா கட்சியிலையும் இருக்குது. ஆனா பாஜகவுல வந்து ஒரு தொகுதியில 2 வேட்பாளர்களுக்கு இடையிலேயே வந்து ஒரு சண்டை இருக்கிற மாதிரி பேசப்படுது. நான் தான் நிப்பேன்.
ஆமாம், இப்போ வேட்பாளர் யாருன்னு ஏதாவது சொல்லியிருக்கா? அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில சண்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் பிஜேபிலையும் ப்ரொசீஜர் என்னன்னு சொன்னால், இங்கே மாநிலத்துக்கு ஒரு எலெக்ஷன் கமிட்டி உண்டு, ஒரு ஒரு மாநிலத்துக்கு. பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை பொறுத்தவரை இந்த கமிட்டியினுடைய அதிகாரம் ரெக்கமெண்டேட்டரி.
அதாவது இந்த தொகுதியில் இன்னார் வேட்பாளராக இருக்கலாம் அப்படின்னு. அது எப்படின்னு சொன்னால், நாங்கள் 3 இன் ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் 3 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியல் மத்திய தலைமைக்கு அனுப்புவோம். இங்கே வந்து நம்மளுடைய ஆய்வுக்கு பிறகு இங்கே இருக்கிற எலெக்ஷன் கமிட்டி விவாதித்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி பார்லிமெண்ட் போர்டுக்கு நாம் வந்து இந்த பட்டியல் அனுப்புவோம். அதிலேருந்து அவர்கள் இந்த ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸுங்கிறது அவங்களுக்கு மேண்டேட்டரி இல்லை, அதுலேருந்து அவர்கள் தேர்ந்தெடுக்க முடியும். இல்லை திடீர்னு புதிதாக ஒருத்தர் போடுறது நல்லதுன்னு நினச்சா கூட பார்லிமெண்ட் போர்டு can nominate. அதனால் இங்கே இருக்கிற எலெக்ஷன் கமிட்டியினுடைய அதிகாரம் it is recommendatory. அதை நாங்கள் இங்கே இருக்கிற தேர்தல் குழு, பணிக்குழு வேறு, எலெக்ஷன் கமிட்டி வேறு.
தேர்தல்.
Election committee will make recommendations to central election committee.
ஏன்னா அந்த எலெக்ஷனுடைய அந்த பரபரப்பு ஸ்டார்ட் ஆன டைம்ல கன்னியாகுமரியில பொன்னார் அவர்கள் போடப்பட்டப்போ கட்சிக்குள்ளேயே பயங்கர அதிருப்திகள் பேசப்பட்டது.
பொன்னார் போட்டதுன்னு யார் சொன்னா?
இல்ல, அவரை போடுறதுக்காக பேசப்பட்டப்போ ஒரு அதிருப்தி ஏற்பட்டது இல்லையா அவங்க.
யார் பேசினா? இன்னும் அந்த ப்ராசஸே ஆரம்பிக்கலை. இது பூராமே மீடியா கிரியேஷன். அவங்க ஏதோ ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண நினைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இப்போ இது வரைக்கும் நான் 93லேருந்து எலெக்ஷன் கமிட்டியில் இருக்கேன். அதனால் எலெக்ஷன் கமிட்டி எப்படி செயல்படும் தெரியும் நமக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே எலெக்ஷன் கமிட்டி கூட இல்லை, எலெக்ஷன் கமிட்டி முடிவு பண்ணலை. ரெண்டாவது அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நாம் கருத்தும் இன்னும் கேட்கல. நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ கருத்து கேட்குற ஸ்டேஜ் வந்திருந்தா அங்கே ஒரு 2 பேர் 3 பேர் பேர் சஜஸ்ட் ஆச்சு, அதுக்குள்ளே ஒரு போட்டி வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நேற்றைய தினம் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவின் பொழுது கூட நம்ம சென்ட்ரல் கோ கன்வீனர் திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்கார், நம்மளை பொறுத்தவரை யார் வேட்பாளர்னு அறிவித்தாலும் நமக்கு திரு மோடி தான் வேட்பாளர், அதனால் நாம் அதை நினச்சி தான் வேலை செய்யணும். அது எல்லாரும் வரவேற்று இருக்காங்க. It went well down to the workers. அதனால் அதில் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல.
அதே மாதிரி இன்னைக்கு பார்லிமெண்ட் செஷன் நடக்கும்போது டிஆர் பாலு அவர்கள் எல் முருகன் அவர்கள் வந்து அன்ஃபிட் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே தாமரை டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்த ஞாபகம் இருக்குது எனக்கு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மைண்டு செட்டே ஆன்டி தலித், பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதமானவர்கள் திராவிட இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள். நான் இதுக்கான உதாரணம் ஈவேரா எவ்வளோ தூரம் பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரானவருங்கிறது நான் ஏற்கனவே உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய ஆலய பிரவேசத்திலிருந்து அவர் எதிர்த்தார். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் நீங்கள் பாருங்கள், ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் அரெஸ்டே பண்ணலை. இந்த துப்புக்கிட்ட அரசாங்கம் பதவி விலகணுங்கிறேன் நான். நீங்கள் முருகன் அவர்களை டிஆர் பாலு பேசுகிறாரே, இவர்களுடைய முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக இருக்க அருகதையானவரா? யோசிச்சு பார்ப்போம்.
எல்லா இடத்துலையும் பட்டியல் சமுதாய மக்கள் மீது தாக்குதல் நடக்குது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? என்ன சமூக நீதி உங்கள்கிட்ட இருக்குது? ஆகவே ஆள தகுதியற்ற ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிண்டு வந்து டிஆர் பாலு பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது திமுகவினுடைய பட்டியல் சமுதாய விரோத மனப்பான்மையை காட்டுது. அதோடு மட்டும் இல்லை, டிஆர் பாலு வேணால் ஒன்று நினச்சிருக்கலாம், அந்த தகுதி மாண்புமிகு அமைச்சர் முருகனுக்கு இல்லாமல் இருக்கலாம். கோடானு கோடி பணம், அது இப்போ கப்பலில் இன்வெஸ்ட்மெண்ட், திமுக மானம் கப்பல் ஏறுறதுக்கே டிஆர் பாலு ஒரு காரணம். என்ன இன்றைக்கி வந்து எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, 60 நாளில் அரை டசன் மந்திரி உள்ளே போவாங்க. அவ்வளவு ஊழல் பெருச்சாளிகள் கொண்ட ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு வெக்கமாக இல்லை பார்லிமெண்ட்டில் பேசுகிறதுக்கு? வெட்கங்கெட்ட பேச்சு டிஆர் பாலுவோடது. டிஆர் பாலு மன்னிப்பு கேட்கணும். ஒரு ஆன்டி தலித் ஆட்டிடியூடு இன்னைக்கு வந்து வெளிப்பட்டிருக்கு, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் டிஆர் பாலு.
சார், இப்போ
இந்த அகம்பாவம் நாங்கள் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்களை வைத்து பாலு போகிற இடமெல்லாம் மறிச்சா என்ன பண்ணுவார் பாலு? ஆகவே இதெல்லாம் இந்த திமிரு பேச்சுக்கள் இருக்கக்கூடாது.
டிஆர் பாலுன்றவர் வந்து எல் முருகன்னா ஒரு பர்சனா பார்த்து அவர் ஒரு அன்ஃபிட்டான ஒரு எம்பி அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அது வந்து அவர் அந்த கேஸ்ட் வைஸ்ல வரதுனால அந்த கம்யூனிட்டி தாக்கப்பட்டு.
நான் அவர் ஜாதியை சொல்லவே இல்லையே. நீங்கள் தொடர்ந்து திராவிட இயக்கம் பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதமாக ஈவேரா பேசினது I can quote n number of issues. ரவிக்கு விலை ஏன் வாய்ந்திருக்குன்றதுக்கு பதில் சொன்னது, வேலையில்லாத திண்டாட்டம் ஏன் வந்திருக்குன்றதுக்கு ஈவேரா பதில் சொன்னது, இதெல்லாம் இவர்களுடைய பத்திரிகைகள்லேயே இவர்களே பிரசுரிச்சிருக்காங்க. அதனால் அவங்க மைண்ட் செட்டு பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதமானது.
ஆனா இந்த விஷயத்த அப்படி எடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு பர்சனா அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த கட்சின்னு வரும்போது மாத்தி,
பர்சனாக சொல்ல மாட்டாங்க, உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும். நண்டு கொழுத்தா வலையில் தங்காது, மனசுக்குள்ளே இருக்கிற திமிரு வெளியில் வரும்.
ஏன்னா அங்க வேற ஒரு கம்யூனிட்டி பர்சனா இருந்திருந்தா அது அங்க வந்து இது சொல்லப்பட்டிருக்காது, எல்முருகன் அப்படின்ற பேர் தான் சொல்லப்பட்டிருக்கும். அவரோட கம்யூனிட்டி அதனால அப்படி தாக்குறாங்க என்ன.
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மைண்ட் செட்டுக்கு நான் மதுரை ஆலய பிரவேச இஷ்யூவே சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் ஈவேரா படம் இன்னும் போட்டுக்கிறாங்கல்ல, சேலத்தில் ஈவேரா சிலை போட்டாங்க வச்சாங்கல்ல இளைஞரணி மாநாடு. அப்போது உங்களுக்கு வேறு என்ன புத்தி இருக்கும்? ஈவேராவோட மைண்ட் செட்டு அதில் இருக்கத்தானே செய்யும்.
அவங்க ஐடியாலஜி அதுதான்.
ஆமாம், அதுதான் ஆன்டி தலித் பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதமான கட்சி இவங்க. ஏன்னா நீங்கள் அவங்க அதை பொலிட்டிக்கல் ப்ரோக்ராமாக அஜெண்டாவாக வச்சு செயல்பட்டவர்கள். ஒரு பக்கத்தில் பிராமண சமுதாயத்திற்கு எதிர், இன்னொரு பக்கத்தில் பட்டியல் சமுதாயத்துக்கு எதிர், இந்த மாதிரியாக செயல்பட்டு ஒரு சில சமுதாயங்களை ஒருங்கிணைக்கணும்னு திட்டம் போட்டு வேலை செஞ்சது திராவிட முன்னேற்ற கழகம்.
தூத்துக்குடியில எம்பி கனிமொழி அவர்கள் பேசும்போது சொன்னாரு, இங்க ராமராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. ராமராஜ்யம்னா நான் சொல்றது இது மோடி ராஜ்யம் தான், மக்களுக்கான ராஜ்யம் இல்லை, டெமோக்ரஸி இல்லைன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவங்க இன்னொன்னு என்ன கோட் பண்றாங்கன்னா, இது ராமராஜ்யம் இல்ல, ராமசாமி ராஜ்யம். இந்த ராமசாமி ராஜ்யத்தை நாங்க வந்து இந்தியா முழுக்க பரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த குருடா ராஜபார்வை பார்க்குறதுக்கு நினைக்கிறது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. நான் யாரை பற்றியும் அந்த மாதிரியாக பேசலை. நீங்கள் அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் ராமசாமி ராஜ்யத்தில் என்ன இருக்குது ஸ்பெஷாலிட்டி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இவங்க வந்து பெண் உரிமைங்கிறாங்க. ராஜா ராம்மோகன் ராயிலேருந்து அவர்களெல்லாம் முன்னாடியே செய்யாத ராமசாமி நாயக்கர் ஏதாவது செஞ்சாரா? நான் சொன்ன உடனே திமுக காரங்கெல்லாம் குதிப்பாங்க, அது எப்படி நீங்கள் ராமசாமி நாயக்கர் சொல்லலான்னு.
சமூக நீதி கொடுத்ததே பெரியார் தான் அப்படின்னு பேசுறாங்க.
யார் சொன்னாங்கிறேன்னா, ராமானுஜர் கொடுக்காத சமூக நீதியை ஈவேரா என்ன பண்ணியிருக்கார்? நீங்கள் கிளிப்பிள்ளை மாதிரியாக அவங்க யாரோ பெரியவர்கள்லாம் சொன்னதை ஏதாவது பேசியிருக்கலாம். என்ன, அதாவது கும்பலில் ஒரு ஆளாக இவர் நின்னார்னு வைக்கத்தில் இவர் தான் வைக்கம் போராட்டத்தையே உருவாக்கினார்னு இந்த யுனெஸ்கோ அவார்டு மாதிரியாக கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு திராவிட இயக்கம், அதை அது சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு என்ன சமூக நீதி இருக்குது? பெண்களை போகப் பொருளாக விலைக்கு வாங்குகின்றவர்களாக அது ஈவேராவோ அண்ணாதுரையோ கருணாநிதியோ இருந்திருக்காங்கன்னு பல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆகவே இவர்கள் பெண் விடுதலைக்காக இருந்தது இல்லை. பெண்களை போகப் பொருளாக காசு கொடுத்து விலைக்கு வாங்குகின்ற ஒரு பொருளாக திராவிட இயக்க தலைவர்கள் நடத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு எங்கிட்ட ஏகப்பட்ட இது இருக்குது. நம்ம கண்ணதாசன் அவர்கள் எழுதிய வனவாசம் புஸ்தகத்தை எடுத்து படிச்சிங்கன்னா, அல்லது சாமி சிதம்பரனார் எழுதின தமிழர் தலைவர் ஈவேராங்கிற புஸ்தகத்தை படித்தா எவ்வளவு மோசமாக பெண்களை இவர்கள் நடத்தினார்கள் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. என்ன, தன்னோட கட்டின மனைவியவே தரத்தோட சமமாக நடத்தாதவர் ஈவேரா. ஏன்னா இவர் விலைமாதர்களோடு காவிரி கரையிலே கும்மாளம் அடிக்க, இது ஒரு வார்த்தையோட, இந்த கும்மாளங்கிற வார்த்தை கூட ஏன் வார்த்தை இல்லை, அடிக்க கட்டின மனைவியை சோறு சமைச்சு கொடுக்க சொல்லாமா? அவங்க அப்போ பெண்ணுரிமைக்காக உள்ளவங்களா? இந்த போலிகளை தோலுரித்து காட்டாமல் பாரதிய ஜனதா கட்சி விடாது.
அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் சென்றிருந்தாரு முதலீட்டு ஈர்ப்பதற்காக. அப்போ பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. இது வந்து அவருடைய ஃபேமிலி டூர் அவர் போறாரு, அவரோட உடல்நிலைக்காக போறாரு.
இல்லை, கூட மனைவி போயிருக்காங்கல்ல, அப்போ ஸ்டாலின் அண்ட் ஃபேமிலி அப்படி சொல்லலாமா?
ஆமா,
சொல்லலாம். என்ன,
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை. அதுவும் வந்து உளவுத்துறை அதிகாரி கூட கூட போயிருந்தாரு. அது ஒரு சர்ச்சையாச்சு. ஏன்னா சென்ட்ரல்ல இருந்து ஒருத்தர் நீங்க கூட்டு போகும்போது அதை பத்தின கிளியரன்ஸ் கொடுக்கணும்னா இப்போ என்னன்னா, நாங்க வந்து 540 கோடி முதலீடு ஈர்த்திருக்கோம் எடிப்பன் அப்படின்ற நிறுவனத்துல இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், 6.5 லட்சம் கோடி சொன்னாங்களா சமீபத்தில்? இங்கே வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி அதில் எங்களுக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மூலதனம், அதாவது இவர்கள் எதிர்த்த அடானி அவர்கள் 42,000 கோடி, அம்பானி அவர்கள் 45,000 கோடி, இப்படியெல்லாம் வந்ததா செய்தி வந்தது. இது என் ஞாபகம் கரெக்ட் நினைக்கிறேன் நான். அதெல்லாம் போக மீறி இப்போ ஸ்பெயின்லேருந்து என்ன வந்திருக்கு, திடீர்னு சோஷியல் மீடியாவில் என்னதுறாங்க, ஸ்பைன்லெஸ் இன் ஸ்பைன் அப்படியெல்லாம் போடுறாங்க பதிவு. அதனால் அது தெரியலை, இவர் எதுக்காக போனார், அங்கே போய் என்ன பண்ணார், என்ன அச்சீவ்மெண்ட்டு புரியலை. ஆனால் இப்போ தான் நடத்தியிருக்கீங்க. ஜஸ்ட் எ ஃபார்ட்நைட், 15 நாளைக்கு முன்னாடி முதலீட்டாளர் மாநாடு இங்கே நடந்திருக்கு. அதில் மல்டிநேஷ்னல்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு கம்பெனிகளோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொப்போசல்ஸ் எல்லாமே ப்ரொப்போசல்ஸ் தான். பட் ப்ரொப்போசல் வந்திருக்குல்ல, அது இல்லாமல் ஸ்பைனில் என்ன வந்திருக்கு?
540 கோடி.
6.5 லட்சம் கோடி என்ன எங்கே இருக்குது, 540 கோடி எங்கே இருக்குது? அப்போ இந்த 540 கோடிங்கிறதே ஏதோ ஒரு பூசி முழுகிறதுக்காக வேறு ஏதோ விஷயத்தை பண்ணியிருக்கலாமோ? சந்தேகம் வர்றது இயல்பு தானே. நீங்கள் 540 கோடிக்காக இங்கேருந்து குடும்பத்தோட சகோதரி துர்கா அவர்களையும் கூட்டிக் கொண்டு போனால் இது சோஜான் வந்து குடும்பத்தோட சுற்றுலா, அதனால் அந்த அளவில் தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா it has not yielded any result.
இப்போ பழனி கோவிலில் வந்து வேற்று மதத்தினர் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பழனி கோவில் மட்டும் இல்லை, எல்லா ஹிந்து கோவில்லையும். இது புதுசாக அதுவும் இல்லை. நீங்கள் எந்த கோவிலில் போனாலும் இதில் வந்து ரொம்ப ஆன்மீக வேடம் போடுகின்ற வேடதாரிகள், ஆஷாடபூதிகள் பல பேர் வந்து நீங்கள் இந்து மதத்துக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடலாமே அப்படின்லாம் பேசுகிறவங்க கூட இருக்காங்க. அந்த ப்ரொசீஜரும் ஏற்கனவே இருக்குது. That is reiterated in Palani. பழனியில் ஏன் பிரச்சனை வந்தது? அங்கிருந்த பலகையை அந்த நிர்வாகம் எடுத்தது. நான் எப்போவும் சொல்லி கொண்டு இருக்கேன், நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவா கிரிப்டோவா அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த நாலு மாவடி கோவிலெல்லாம் சாத்தானின் கூடங்கள்னு சொல்கிற மோகன் சி லாசரஸை அவர் போடுற கோஷத்தை தானே நம்ம அறநிலைத்துறை மந்திரி போடுறார். Is unfit to be Hindu சமய அறநிலைத்துறை, அந்த மாதிரியே இருக்கக்கூடியவர். ஸோ அதில் வந்து அவங்க பழனியில் இந்த அறநிலைத்துறை அந்த போர்டை எடுத்துது. அதனால் செந்தில்ங்கிறவர் VHP நிர்வாகி, அவர் கோர்ட்டுக்கு போகிறார். அதை வைக்கணும் அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி மற்ற இடத்துல இருக்குது. மற்ற இடத்துல இப்போ என்ன சொல்லியிருக்கு, நம்ம ஒன்றும் புதுசாக இந்து மதத்துக்கு வர்றவங்களை வராத சொல்லலை. நம்ம வந்து நான் கேட்கணுன்னா 1000 விஷயம் கேட்க முடியும். மெக்காவுக்கு ஏதாவது முஸ்லீம் அல்லாதவர் அந்த சிட்டிக்குள்ளே நுழைய முடியுமா?
நுழைய முடியாது. இன்னும் அதுக்கு உணவு பழக்கங்கள் சில இது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி தான் முஸ்லீமாக தான் இருக்கேன்னு காட்டணும்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. I don't know. எனக்கு அப்படி இல்லை, இது காட்சி பொருள் இல்லைங்கிறேன்னா.
சார், அவர்கள் செய்யறதை நம்மளும் செய்யணும் இல்லையா?
ஹிந்து கோவில்கள் என்ன டூரிஸ்ட் ஸ்பாட்டா அப்படின்னா நீங்கள் அதை மலிவாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். சிற்பக்கலை பார்க்குறதுக்கு யாரும் வர தேவையில்லை. அங்கே வர்றதுன்னா என்ன வேணும்?
பக்தியோட.
இல்லை, நான் இந்த மதத்தின் கோட்பாடுகளில் இந்த ஆண்டவனில் நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன்னு you give an undertake and you come. அது ஏற்கனவே இருக்குது. அது இப்போ தொடரும்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பில் சொல்லியிருக்கு.
ஆனா அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அதுல எழுதி கொடுக்கும்போது தான் வந்து மதமும் மாற வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஹிந்து மதத்தை நம்பிக்கைன்னு சொல்லியாச்சுனாலே நீங்கள் இப்போது ஹிந்து மதத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை கோட்பாடு இதெல்லாம் என்ன இருக்குது? அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான் இப்போ திருப்பி சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ஆகாசாதி பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதிகச்சதி. அதாவது என்னென்னா, ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் எப்படி கடலுக்கு போகுமோ யதா கச்சதி சாகரம், அதுபோல் சர்வதேவ நமஸ்காரா, நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் கேசவம் பிரதிகச்சதி, நாராயணனுக்கு போகும்னு. நீங்கள் முஸ்லிம்கள் வந்து அல்லாவை சமமாக மற்ற கடவுளுக்கு சமமாக வைக்கிறதா அலோவ் பண்ணுறாங்களா இஸ்லாமில்? இல்லை. நீங்கள் இறை நிகர் நிலையாக சொன்னாலே அது தவறு. என்ன இந்த அவர்கள் வந்து ஃபட்வாவெல்லாம் போட்டுருவாங்க. சரி, அதே மாதிரியாக கிறிஸ்தவர்கள் இயேசுநாதர் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை பாவிகள்னு தானே அழைக்கிறாங்க. ஆனால் ஹிந்து கோவிலில் எங்கேயாவது நம்ம ஹிந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் பாவிகளே இல்லை காஃபீர் அந்த மாதிரி சொல்கிறோமா? இல்லை. அதனால் இவங்க ஹிந்து மதத்தின் நம்பிக்கை இருக்கிறதுன்னு எழுதி கொடுத்தாலே அவங்க இவங்க மதத்துலேருந்து எடுத்துருவாங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அது கரெக்டு தான்
ஏன்னா இங்க வந்து முஸ்லீம் பள்ளிகள்ல வந்து வேற்று மதத்தினரோ இல்ல இஸ்லாமிய பெண்கள் கூட போக முடியாத ஒரு நிலை தான். ஆனா சர்ச்சில் யாருமே யாரையும் அலோவ் பண்ணாம இல்லை இல்லையா?
அப்படிங்கிறீங்க. சரி, வேளாங்கண்ணி கோவிலில் ஒயின் கொடுப்பாங்களா, அப்பம் கொடுப்பாங்களா? கிறிஸ்தவ பேர் இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கணும், எந்த சர்ச்லயுமே கொடுக்கணும். ஆனா உள்ள அவங்க விடுறாங்க இல்லையா?
நீங்கள் விடுறாங்கங்கிறது இருக்கட்டும், உங்களை சமமாக கிறிஸ்தவராக ஏற்றுக்கிறாங்களா? ஏற்றுக்கலை. இதெல்லாம் ஒரு பொய் பிம்பங்கள் கட்டமைக்கப்படுது. ஏதோ ஹிந்துக்கள் வந்து ஃபண்டமெண்டலிஸ்டாக இருக்கிறது மாதிரியும் நாம் சொல்கிறது மாதிரியும் மற்றவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, அவங்க அனுமதிக்கிறாங்கன்னு கிடையாது. நான் பிரசித்தியாக இருக்கிற உதாரணம் தெரியணுங்கிறதுக்காக வேளாங்கண்ணி சர்ச்சு சொல்லியிருக்கேன். செய்ய மாட்டாங்க.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அல்ல, நன்றி.